மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, கல்லீரல் புற்றுநோய் உருவாகிறதுக்கு காரணமான 6 காரணங்கள் என்னன்னு சொல்லி இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். கல்லீரல் புற்றுநோய் அப்படிங்கிறது இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் பேராபத்தாக சமுதாயத்துக்கு சவாலாகவும் இருந்துகிட்டு இருக்குது. திரைப்பட நகைச்சுவை நடிகரும் இயக்குனருமான திரு மனோபாலா அவர்களில் ஆரம்பித்து தற்போது இசைஞானி இளையராஜாவின் மகள் பவதாரணி அவர்கள் கல்லீரல் புற்றுநோயால் உயிரிழந்தார். அதாவது அவருக்கு கல்லீரல் புற்றுநோயின்னு தெரிஞ்சு சிகிச்சைக்காக போகும்போது சிகிச்சை அளிக்கிறதுக்கு முன்னாலே அவங்க இறந்துடுறாங்க. அப்படி இருக்கும்போது கல்லீரல் புற்றுநோய் ஒரு சைலண்ட் கில்லர்னே சொல்லலாம். அதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அப்போ கல்லீரல் ஏற்படக்கூடிய நோய் எவ்வளோ பெரிய ஆபத்தாக மாறுது, அது என்னென்ன காரணங்களால் உருவாகுது அப்படிங்கிறது என்ற பதிவில் பார்க்க போகிறோம். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அந்த 6 காரணங்கள் பார்க்கும்போது மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியதே இருந்துச்சு அந்த 6 காரணங்கள். ஏன்னா பொதுவாக இன்றைக்கி இருக்கிற மக்கள் அனைவரும் இந்த 6 காரணங்களில் ஏதாவது ஒரு காரணங்களுக்குள்ளே தான் இருக்கிறோம் அப்படிங்கிற நினைக்கும் போது மிகப்பெரிய பதட்டமும் பயத்தையும் உருவாகுது. அந்த 6 காரணங்கள் என்னன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் ஒரு தகவல் என்னென்னா, உலக அளவில் ஆண்டுக்கு 8 லட்சம் மக்கள் இதனால் பாதிப்படைகிறாங்க. ஒவ்வொரு ஆண்டும் மக்களின் அதிக இறப்புக்கு கல்லீரல் புற்றுநோயும் முக்கிய காரணமாக மாறிட்டு இருக்கு. இந்த கல்லீரல் புற்றுநோய் இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி என்னென்ன காரணங்களால் உருவாகுது அப்படிங்கிறத நாம் இன்றைக்கி மிக முக்கியமாக நாம் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம், காலகட்டத்தில் இருக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் ஸ்கிப் பண்ணாமல் பதிவு பாருங்கள். 6 காரணங்களில் முதலாவது காரணமாக இருப்பது நாள்பட்ட ஹெபடைட்டிஸ் நோய் தொற்றுகள். இந்த நாள்பட்ட ஹெபடைட்டிஸ் பி மற்றும் சி வகை தொற்று நோய்கள் கல்லீரல் புற்றுநோய்க்கு மிக முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ கல்லீரல் வீக்கம் வர வச்சு செல்களை சேதப்படுத்தி இது காலப்போக்கில் கல்லீரல் புற்றுநோயாக மாற்றுது இந்த தொற்று நோய்கள். இரண்டாவது காரணம் மது அருந்துதல். இன்றைக்கி வீதிக்கு வீதி கடை இருக்குது, நாடே அதை நம்பித்தான் ஓடிட்டு இருக்கு. இந்த மது அருந்தும் பழக்கம் என்ன செய்யுதுன்னா, அதிகப்படியாக மது அருந்துவது கல்லீரலை மிக மோசமாக பாதிக்குது. இது கல்லீரல் அலர்ஜிக்கு முழு முதல் காரணமாக இருக்குது. மது குடிக்கும் பழக்கம்தான் கல்லீரல் திசுக்களை சேதப்படுத்துது. நீண்ட காலமாக நீங்கள் மது குடிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கல்லீரல் கொழுப்பு படியுது. இது மஞ்சள் காமாலையை உருவாக்குது மற்றும் புற்றுநோய்க்கு வழிவகை செய்கிறது. இதுக்கு என்னதான் வழினா, மது அருந்துவதிலிருந்து முழுமையாக நீங்கள் வெளியேறுவது மற்றும் சரியான வாழ்க்கை முறைகளை கடைபிடிப்பது மட்டும்தான் இதுக்கு தீர்வாக இருக்க முடியுமே தவிர, நான் தண்ணியும் போடுவேன் அதுக்கு மருத்துவமும் பண்ணிக்கோ அப்படின்னா உங்களை யாருனாலையும் காப்பாற்ற முடியாது. ப்ளீஸ் புரிஞ்சுக்குங்க. அதாவது உங்கள் தனிப்பட்ட ஒரு மனிதனுக்காக நீங்கள் புரிஞ்சுக்கலினாலும் குடும்பம் மற்றும் சமுதாயத்துக்காக நீங்கள் இதை புரிஞ்சுட்டு அதிலிருந்து நீங்கள் வெளியே வர ட்ரை பண்ணுங்கள். மூணாவது காரணம் கொழுப்பு கல்லீரல், அதாவது ஃபேட்டி லிவர்னு சொல்லுவோம். கல்லீரலுடைய அதிகப்படியான கொழுப்பு சேர்றது கல்லீரல் புற்றுநோய்க்கு வழிவகுக்குது. கல்லீரலில் கொழுப்பு சேரும் இந்த நிலை உடல் பருமன், துரித உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட்டு. நம்ம அந்த கடையில் சாப்பிட்றோம் இல்லைங்களா, இன்றைக்கி ஃபேஷனுக்காக சாப்பிட்றோம் இல்லைங்களா, பீஸா, பர்கர், இது இன்னும் நிறைய பேர் வாயிலேயே நுழையாது. அந்த மாதிரி உணவுகளெல்லாம் நம்ம சாப்பிட்றது கல்லீரனுடைய இன்சுலின் பண்புகளில் மாற்றம் வர வைக்குது. வளர்சிதை மாற்றம் போன்ற காரணங்களால் புற்றுநோய் உருவாகுது. இப்போ சொன்ன காரணங்களால் உருவாகும் புற்றுநோயை தொடக்கத்திலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா முறையான சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும். அதாவது நம்ம உணவு பழக்க வழக்கத்தில், சரிங்களா. நாலாவது காரணம் நம்முடைய வெயிட் கெயின், உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய் டைப் 2 என்ற சர்க்கரை நோய் பாதிப்புள்ளவர்களுக்கு கல்லீரல் புற்றுநோய் வருவதற்கான ஆபத்து அதிகமாக இருக்குது. இந்த இரண்டு உபாதைகளால் கல்லீரலில் கொழுப்பு நோய் வருது. அது கல்லீரல் அலர்ஜியாக இருந்து காலப்போக்கில் அது உருமாறி கல்லீரல் புற்றுநோயாக மாறுது. இந்த பாதிப்பிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை முறை, கரெக்டான எடை பராமரிப்பு, அதோட உணவு முறையை பின்பற்றுறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஐந்தாவது காரணம் சுற்றுச்சூழல். நீங்கள் கரெக்டான வாழ்க்கை முறையிலும் இருக்கிறீங்க, மிகுந்த நல் ஒழுக்கமுடையவர், தற்சார்பு வாழ்க்கையில் இருக்கீங்க, சிறந்த வாழ்வியல் வாழ்க்கை முறையை நீங்கள் கொண்டவராக இருந்தாலுமே சுற்றுச்சூழல் நச்சுகள் அப்படிங்கிறது இது பொதுவானது. பிறந்த குழந்தையிலிருந்து 120 வயசு நம்ம தாத்தா பாட்டி வரைக்குமே இந்த சுற்றுச்சூழல் நச்சுகள்ங்கிறது எல்லாத்தையும் தாக்குது. இந்த சுற்றுச்சூழல் மாசுக்கள் நச்சுக்களை சுவாசிக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நச்சுக்கள் மற்றும் கெமிக்கல் கலந்த வரக்கூடிய இந்த காய்கறிகள், அரிசி வகைகளை நாம் எடுத்துக்கிறனாலையுமே உணவின் மூலமாக உள்ளே போகிற சில ரசாயனங்கள் மூலமாக கூட கல்லீரல் புற்றுநோய் வரக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நம்மை சுற்றியுள்ள தொழிற்சாலைகள் உபயோகிக்கும் வினைல் குளோரைடு, அதோட அர்சனிக் போன்ற ரசாயனங்கள் மூலமாக கல்லீரல் புற்றுநோய் ஆபத்து பொதுவாக எல்லாத்துக்குமே அதிகமாக இருக்குது. சரியான வாழ்க்கை முறையை பின்பற்றுறவங்களுக்கும் இந்த கல்லீரல் புற்றுநோய் வரக்கூடிய வாய்ப்பை இந்த சுற்றுச்சூழல் உருவாக்குது. ஆறாவது காரணம்னு பார்த்தா மரபணு மாற்றம், அதாவது ஜெனட்டிக்னு சொல்லுவோம். அதாவது தாத்தா பாட்டிக்கு இருந்துச்சு, அவங்க பேரனுக்கு வந்து கொள்ளு பேரனுக்கு வந்து சொல்கிறோம் இல்லையா, அது ஜெனட்டிக்கு. பரம்பரை பரம்பரையாக உள்ள மரபணு மாற்றங்கள் காரணமாக தனி நபர்களை கல்லீரல் புற்றுநோய் தாக்குது. சில மரபணுக்களால் தோன்றும் அப்நார்மல் சொல்லக்கூடிய நம்ம செல்லில் ஏற்படக்கூடிய பிறழ்வுகள்னு சொல்லுவோம், அதாவது அப்நார்மல் செல்ஸ், மரபணு மாறுபாடு கொண்ட அந்த மனிதர்களுக்கு அவர்களுடைய கல்லீரலே புற்றுநோயை உருவாக்குது. அவங்களுக்கு ஜெனட்டிக்காக ஏதாவது தொந்தரவு இருந்துச்சு அப்படின்னா அவருடைய கல்லீரல் அவருக்கு தீங்கு செய்யும் விதமாக புற்றுநோயை உருவாக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இந்த 6 காரணங்களால் கல்லீரல் புற்றுநோய் உருவாகுது. பெரும்பாலும் மற்ற இடத்துல இருக்கக்கூடிய புற்றுநோயை விட கல்லீரலில் இருக்கக்கூடிய புற்றுநோய் ரொம்பவுமே ஆபத்தானதாக பார்க்கப்படுது. அது 4வது ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அந்த கல்லீரல் புற்றுநோயா அப்படிங்கிறது கண்டுபிடிக்கக்கூடிய ஸ்டேட்டஸில் தான் நாம் இருந்துகிட்டு இருக்கிறோம். அதனால் ஒரு சின்ன ஒரு உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களை கூட நீங்கள் கவனிக்கணும். இது சரியாக போயிடும் சொல்லி நம்ம லோக்கலில் மருந்துகளை மாத்திரை மருந்து வாங்கி போடுறது, சுயமாக நீங்கள் மருத்துவம் செஞ்சுக்கிறதெல்லாம் தப்பு. நீங்கள் சரியான ஒரு மருத்துவம், அது எதுவாக வேணாலும் இருக்கலாம், நம்ம பாரம்பரிய மருத்துவமாக இருக்கலாம், அல்லது அலோபதியாக இருக்கலாம், எந்த மருத்துவம் வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் சரியான மருத்துவத்தை நீங்கள் மேற்கொள்ளும் போது இந்த கொடிய நோய் தாக்கத்திலிருந்து நீங்கள் கண்டிப்பாக வெளியே வர முடியும். அதுவும் ஆரம்பத்தில் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லாமல் உடலும் உள்ளமும் நல்லா வச்சுக்க முடியும், அதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படிங்கிறதா இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் உலகம் சொல்லுது. அலட்சியம் செய்யாமல் எந்த நோயையும் நீங்கள் அணுகுவது மிகச் சிறந்தது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நண்பர்களே, இந்த பதிவு முழுக்க முழுக்க தகவல் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் ஆலோசனைகளை தாண்டி தகுந்த மருத்துவ ஆலோசனை நீங்கள் பெறுவது ரொம்ப நல்லது. இந்த பதிவு உங்களுக்கு விழிப்புணர்வு மற்றும் ஒரு நோயை பற்றி நாம் தெரிஞ்சக்கூடிய பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆன் பண்ணிக்கங்க. இது போல் ஒரு நல்ல பதிவில் நம்ம மறுபடியும் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.